ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா சிக்கன் பிரியாணி தான் பார்க்க போகிறோங்க. அது எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம் வாங்க. நான் வந்து மசாலா பிரியாணிக்கு வந்து எல்லாமே வறுத்து அரைக்க போகிறேங்க. வறுத்து அரைச்சி செய்யலாம்னுட்டு அதுக்கு வந்து நம்ம என்ன எடுத்துருக்கோம்னா, இந்த பாருங்கள், ஒரு கப்பு, இந்த கப்புக்கு ஒரு கப்பு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சோண்டு கிராம்பு வந்து கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். 3 ஸ்டாரு. இது ஜாதி பத்திரி. இது வந்து கல்பாசி, 2 ஜாதிக்காய் போட்டோன்னா இது வந்து ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு என்ன பேருன்னு எனக்கு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாரி. இது அப்புறம் கொஞ்சம் பட்டை போட்டுக்கிடலாம். பிறகு ஒரு 2 ஸ்பூன் சீரகம், சின்ன சீரகம், 2 ஸ்பூன் பெருஞ்சீரகம், சோம்பு, 2 ஸ்பூன் மிளகு. மிளகு நல்லா சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோத்தையுமே நம்ம வறுத்து அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா நம்ம எப்போ பிரியாணி, மட்டன், சிக்கன் என்ன செய்கிறோமோ அதுக்கு இந்த மசாலா சேர்த்துக்கிடலாம். இது வந்து பிரியாணி இலை எல்லாமே போட்டுட்டேன்னு நினைக்கிறேன். ஏலக்காய் வந்து நம்ம இன்னும் சேர்க்கலை. ஏலக்காய் ஒரு ஸ்பூன், 1.5 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம் ஏலக்காய். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம அவ்வளோத்தையுமே வறுத்து அரைக்க போகிறோம். இதை வந்து இடம் வறுப்பாக வறுத்து நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது கூடவே ஒரு 5-6 வத்தல், ரொம்ப வேண்டாம், ஒரு காரத்துக்கு இது போதும். இது அவ்வளோ எரிப்பு இருக்காது. இதை வறுத்து அரைப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நல்லா வறுத்துட்டேன். வாசம் வருது. வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துட்டேன். இதை நம்ம அப்படியே கொஞ்சம் ஆற வச்சுருவோம். ஆற வச்சுட்டு மிக்சியில் வறுத்து பார்ப்போம். இது நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துட்டேன். இதை வந்து நம்ம கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு பிறகு வறுத்து அரைச்சிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன்.
இந்த மசாலா மிக்சியில் அரைச்சிட்டேன். இது வந்து எல்லாத்துக்கும் போட்டுக்கிடலாம். சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, நம்ம வீட்டில் பிரியாணி செய்யும்போது எல்லா இதுக்குமே இது ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். நல்ல வாசமாகவும் இருக்கும். இதுதான் பிரியாணி மசாலா ரெடி ஆகிட்டு. அடுத்தாப்புல ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு நான் டபராவில் தாங்க பிரியாணி செய்ய போகிறேன். இதுக்கு வந்து சட்டி காஞ்சிட்டுங்க. ஒரு 2 ஸ்பூனு நெய், 2 ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் காயட்டும். வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, பச்சை மிளகா, புதினா எல்லாமே நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த இஞ்சி பூண்டு வந்து அம்மியில் கழுவி வச்சுருக்கேன். அம்மியில் அரைக்க போகிறேன். இதுக்கு வந்துங்க தாளிக்கிறதுக்கு ஒரு 3 கிராம்பு ஏலக்காய் போட்டிருக்கேன். கிராம்பு வந்து ஒரு 2, பிரியாணி இலை வெடிக்குது பாருங்க, பட்டை 2 போட்டுட்டு வெங்காயங்க நான் 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேங்க. நீல வாக்கில் தான் நறுக்கி வச்சுருக்கேன். 2 பல்லாரி வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வதங்கிட்டு இந்த பாருங்கள் வதங்கிக்கிட்டே இருக்குது. நம்ம 3 பச்சை மிளகா, இந்த பாருங்கள் 3 பச்சை மிளகா, இஞ்சி வெள்ளைப்பூடு நான் அம்மியில் அரைக்கேங்க.
தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி நறுக்கி வச்சுருந்தேன். 3 தக்காளி சேர்த்துக்கிடுவேன். அரை கிலோ அரிசி, அரை கிலோ சிக்கன். அதுக்கு வந்து 2 பல்லாரி வெங்காயம், சின்ன தக்காளி ஒரு 3 தக்காளி நான் நறுக்கி வச்சுருந்தேங்க, அதையும் சேர்த்துருக்கேன். அது வதங்கட்டும். இப்போ நம்ம இந்த இஞ்சி பேஸ்ட்டு விழுத அதில் போட்டு வதக்கணும். இஞ்சி பூண்டு வெள்ளைப்பூண்டு அம்மியில் அரைச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அரைச்சதை இந்த பாருங்க, இது கூட போட்டு கொஞ்சம் வதக்கிடணும். முதல்ல வெங்காயம் தக்காளி, அதுக்கு பிறகு இஞ்சி பூண்டு சேர்த்தா நல்லா வதங்கிடும். இல்லைன்னா அது அந்த சட்டியில் பிடிச்சிக்கிட்டு இந்த ஒரு மாதிரி இருக்கும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிட்டு கொத்தமல்லி சேர்ப்போம், புதினா சேர்ப்போம் கொஞ்சம். கொத்தமல்லி கடைசியாக போட்டுக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிட்டு இந்த பாருங்க, இது அரை கிலோ சிக்கனு நான் கழுவி வச்சுருக்கேன். இந்த சிக்கனையும் இது கூட போட்டுருவோம். இது கூட போட்டுட்டு நல்லா கிண்டி விடணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கூடவே இந்த பாருங்க தயிர், மஞ்சத்தூள். நம்ம இந்த மசாலாவில் மஞ்சள் சேர்க்கல பார்த்தீங்களா, அதனால் இது மஞ்சத்தூள் போட்டுக்கிடுறேன். இந்த அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் மசாலா, இது வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். அரை கிலோவுக்கு ஒரு ஸ்பூன்.
கூடவே கொஞ்சோண்டு தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிடுங்க. ஏன்னா அதுலேயும் வத்தல் போட்டு நான் அரைச்சிருக்கேன், அதனால் இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோதான் இந்த சிக்கனுக்கு இந்த பிரியாணிக்கு தேவையான மசாலா போட்டுட்டேன். இன்னும் உப்பு போடலை. ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணிக்கு தேவையான உப்பு போடுறேன். உப்பு ரொம்ப கூடிட வேண்டாம். இப்போ வந்து நம்ம இதை கொஞ்சம் வேகட்டும். தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்ற வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், கறி நல்லா வெந்திருக்கும், பார்ப்போம். இப்போது இந்த பாருங்க, கறி நான் உப்பு மசாலா எல்லாம் போட்டதில் நல்லா வெந்துட்டு. இப்போ வந்து நம்ம அரிசி ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே கழுவி ஊற வச்சுருக்கேன். பிரியாணி அரிசி, பாஸ்மதி ரைஸ், அதை இப்போ இது கூட போட்டுருவோம். அரை கிலோ அரிசி, அரை கிலோ சிக்கன். கொத்தமல்லி நறுக்கி வச்ச கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கிடுறேன். போதும், அவ்வளோ கொத்தமல்லி போதும். இப்போ 3 டம்ளர் தண்ணி, பிரியாணிக்கு தேவையான தண்ணி நம்ம ஊற்றுறோம். 3 டம்ளர் கரெக்டாக ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும். ஃப்ரெண்ட்ஸ், 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அரை கிலோ அரிசிக்கு 3 டம்ளர் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம எல்லாம் ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுட்டு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்கள், இந்த நேரம் பார்த்து கரண்ட்டு போயிட்டு எங்கள் வீட்டில் என்னதானோ அப்பப்போ கரண்ட்டு போகுது. ஆனால் பிரியாணி ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் இருட்டாக தான் இருக்குது. அந்த தண்ணியும் அரிசி கிரிசி எல்லாம் சரிக்கு சரியாக நல்லா வெந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். அரிசி எதுவுமே உடையலை ஃப்ரெண்ட்ஸ். பிரியாணி ரெடி ஆகிட்டு கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் நம்ம சேர்த்துக்கிடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி சூப்பராக இருக்குது. காரம் ஒரு ஸ்பூன் போட்டது கரெக்டாக இருக்குது. ரொம்ப காரமும் இல்லை, மீடியமாக நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம்.